ஐயா அருளானந்தர் ஐயா, உன் அருள் என்றும் எனக்கு வேண்டும் ஐயா. ஐயா ஐயா அருளானந்தர் ஐயா, உன் அருள் என்றும் எனக்கு வேண்டும் ஐயா. உன் திருவிழா நாளிலே உன் திருத்தலம் கூடினோம். உன் திருவிழா நாளிலே உன் திருத்தலம் கூடினோம். அருளை மழையாய் பொழிந்தருளும், அன்பாய் எம்மை காத்தருளும். அருளை மழையாய் பொழிந்தருளும், அன்பாய் என்னை காத்தருளும். வாழ்க வாழ்க புனிதரே, எங்கள் பங்கின் காவலரே, எங்கள் பங்கின் காவலரே. ஐயா ஐயா அருளானந்தர் ஐயா, உம் அருள் என்றும் எனக்கு வேண்டும் ஐயா. ஐயா ஐயா அருளானந்தர் ஐயா, உம் அருள் என்றும் எமக்கு வேண்டும் ஐயா. உம் திருவிழா நாளிலே உம் திருத்தலம் கூடினோம். உம் திருவிழா நாளிலே உம் திருத்தலம் கூடினோம். அருளை மழையாய் பொழிந்தருளும், அன்பாயம்மை காத்தருளும். அருளை மழையாய் பொழிந்தருளும், அன்பாயம்மை காத்தருளும். வாழ்க வாழ்க புனிதரே, எங்கள் பங்கின் காவலரே, எங்கள் பங்கின் காவலரே. இன்னுயிர் நீ தந்தாய் புனிதரே, என்னுயிர் நீயானாய் தலைவரே. பாடுவோம் புகழுவோம் என்றுமே, பாடுவோம் புகழுவோம் என்றுமே. இன்னுயிர் நீ தந்தாய் புனிதரே, என்னுயிர் நீயானாய் தலைவரே. பாடுவோம் புகழுவோம் என்றுமே, பாடுவோம் புகழுவோம் என்றுமே. பாலைவனத்தில் ஓர் கூக்குரல் பரமன் முன்னோடியானது.
அருளானந்தரின் கூக்குரல் அநேக வாழ்வுகளை சாடியது. இறையேசுவின் வழி செல்லுவோம், நாமும் மறைசாட்சியாவோம். அருளானந்தர் புகழ் பாடுவோம், வேதம் பறைசாற்றி வாழ்வோம், திருமறை ஆட்சியை காண்போம். இன்னுயிர் நீ தந்தாய் புனிதரே, என்னுயிர் நீயானாய் தலைவரே. இன்னுயிர் நீ தந்தாய் புனிதரே, என்னுயிர் நீயானாய் தலைவரே. பாடுவோம் புகழுவோம் என்றுமே, பாடுவோம் புகழுவோம் என்றுமே. இறைமக்கள் சுவாதையை சீர் செய்ய ஸ்நாபகர் போதனை செய்து வந்தார். தன் மக்கள் வாழ்வினை உயர்த்திட அருளானந்தரே உழைத்து வந்தார். இறையேசுவின் முன்னோடியாய் நாமும் வாழ்ந்திடுவோம், வழி செய்வோம். அருளானந்தர் வழிகாட்டிட நேர்மை நீதி வழி நடந்திடுவோம். உண்மைக்கு சாட்சியாய் வாழ்ந்திடுவோம். இன்னுயிர் நீ தந்தாய் புனிதரே, என்னுயிர் நீயானாய் தலைவரே. இன்னுயிர் நீ தந்தாய் புனிதரே, என்னுயிர் நீயானாய் தலைவரே. பாடுவோம் புகழுவோம் என்றுமே, பாடுவோம் புகழுவோம் என்றுமே. இன்னுயிர் நீ தந்தாய் புனிதரே, என்னுயிர் நீயானாய் தலைவரே. நன்மை செய்து காத்திடும் காவலரே, பிணிகள் போக்கும் அருளே சாண்டி பிட்டோவே. வில்லிவாக்கம் கொடையே போர்ச்சுகீசு செம்மலே, பிணிகள் போக்கும் அருளே சாண்டி பிட்டோவே. வாழ்க வாழ்க என்று உம்மை வாழ்த்துகிறோம், இயேசுவுக்காய் வாழும் வாழ்க்கை வேண்டுகிறோம். வாழ்க வாழ்க என்று உம்மை போற்றுகிறோம், இயேசுவுக்காய் வாழும் வாழ்க்கை வேண்டுகிறோம். வில்லிவாக்கம் கொடையே போர்ச்சுகீசு செம்மலே, நன்மை செய்து காத்திடும் காவலரே, பிணிகள் போக்கும் அருளே சாண்டி பிட்டோவே. இயேசுவின் ஒளியை உலகிற்கு கொணர இந்திய மண்ணில் முனிவரானீர். நம்பிக்கையோடு திருமறை புரிந்தீர். பகைமையும் வெறுப்பையும் அன்பினால் மாற்றி அனைவர் மனதிலும் புனிதரானீர். அற்புத புதுமையால் நலமளித்தீர். செந்தமிழ் அமிலத்தை நன்கறிந்து அனைவரும் இயேசுவை அறிய வைத்தீர். அருளானந்தரே வாழ்க வாழ்க, அருளானந்தரே வாழ்க வாழ்க. வில்லிவாக்கம் கொடையே போர்ச்சுகீசு செம்மலே, நன்மை செய்து காத்திடும் காவலரே, பிணிகள் போக்கும் அருளே சாண்டி பிரிட்டோவே. வில்லிவாக்கம் கொடையே போர்ச்சுகீசு செம்மலே, நன்மை செய்து காத்திடும் காவலரே, பிணிகள் போக்கும் அருளே ஜாண்டி பிரிட்டோவே. நெறிமுறை தவறும் போக்கினை நீக்கி குடும்பத்தின் உறவை புனிதம் செய்தீர். இந்திய திருமுழுக்கு யோவானானீர். ஜெபத்தையும் தவத்தையும் இயேசுவின் சாட்சியாய் மாற்றியானீர். அருளானந்தரே வாழ்க வாழ்க, அருளானந்தரே வாழ்க வாழ்க. வில்லிவாக்கம் கொடையே போர்ச்சுகீசு செம்மலே, நன்மை செய்து காத்திடும் காவலரே, பிணிகள் போக்கும் அருளே சாண்டி பிரிட்டோவே. வில்லிவாக்கம் கொடையே போர்ச்சுகீசு செம்மலே, நன்மை செய்து காத்திடும் காவலரே, பிணிகள் போக்கும் அருளே சாண்டி பிரிட்டோவே. வாழ்க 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 அருளானந்தரே, வாழ்க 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 அருளானந்தரே, வாழ்க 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 அருளானந்தரே, வாழ்க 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 அருளானந்தரே. வாழ்க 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 அருளானந்தரே, வாழ்க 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 அருளானந்தரே, வாழ்க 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 அருளானந்தரே, வாழ்க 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 அருளானந்தரே.
கரங்களை உயர்த்துவோம். அன்பே உருவான இறைவா, இந்த மாலை வேளையிலே எங்களை எல்லாம் ஒன்று கூட்டி உமது கிருபைக்காய் நன்றி செலுத்துகின்றோம். செம்மண் தூய அருளானந்தருடைய நவநாளில் நன்றி அறிதலாக வினோத் ஸ்டெல்லா தம்பதியர்கள் தங்களுடைய ஆசீர்வாதமான குழந்தை பாக்கியத்திற்காய் நன்றி செலுத்துகின்றார்கள். நாம் ஒன்றிணைந்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். வாழ்க, வாழ்க, வாழ்க அருளானந்தரே, வாழ்க, வாழ்க, வாழ்க அருளானந்தரே. நன்றியினுடைய அடையாளமாக அந்த மகளுக்கு வளைகாப்பை நம்முடைய ஆலயத்தில் வைக்கிறாங்க. அவர்கள் அருளானந்தருக்கு நேர்ச்சியாக உணவு கொடுக்கிறார்கள். எனவே நாம் மகளை ஆசீர்வதித்து அந்த உணவை பெற்றுக்கொண்டு இல்லத்துக்கு செல்ல அன்போடு அழைக்கின்றோம். நாளை காலை வழக்கம் போல் 6:15 மணிக்கு நற்கருணை ஆராதனோடு திருப்பலி, மாலையிலே இறை வார்த்தை பகிர்வோம். நற்கருணை ஆசீர்வாதத்தோடு நாம் பங்கேற்க குடும்ப சங்கீதமாக கரங்கள் ஊழியத்தோடு வருவோம். தந்தை அவர்கள் இப்பொழுது ஆசீர்வதிக்கின்றார்கள்.